வணக்கம். நேற்றைக்கு நெல்லையில ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு. அது சம்பந்தமான விவாதங்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல போயிட்டு இருக்குது. இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் கூட அது சம்பந்தமான கண்டன அறிக்கை இன்னைக்கு தமிழக அரசுக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, கடந்த நவம்பர் மாதம் இருபத்தஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருநெல்வேலி டவுனை சார்ந்த கார்த்திகா அப்படிங்கிற பெண்மணிக்கு வந்து திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஹைகிரவுண்டு ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடிய அந்த மருத்துவக் கல்லூரி தலைமை மருத்துவமனையில ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த அடுத்த சில நாட்கள்லேயே அந்த கார்த்திகாங்கிற பெண்ணுக்கு வந்து கருத்தடை சாதனம் காப்பற்றி வந்து அரசு மருத்துவர்கள் வந்து பொருத்துறாங்க. இந்த கருத்தடை சாதனம் பொருத்துவதற்காக அந்த பெண்ணிடம் எந்த சம்மதமும் வாங்கப்படவில்லை. அந்த பெண்ணிட்ட தகவல் கூட சொல்லப்படலை. இப்படி நாங்க உங்களுக்கு பொருத்த போறோங்கிற விஷயத்த தகவல் கூட சொல்லாம அந்த பெண்ணுக்கு வந்து கருத்தடை சாதனம் பொருத்துறாங்க. பொருத்தி அந்த பொண்ணு வந்து டிஸ்சார்ஜ், குழந்தை பிறந்து டிஸ்சார்ஜ் ஆகி போற அன்னைக்கு தான் அந்த பொண்ணுகிட்டே சொல்றாங்க, உனக்கு வந்து கருத்தடை சாதனம் காப்பாற்றி பொருத்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த பொண்ணு கேக்குது, என்னங்க எங்களுக்கு எங்கிட்ட சொல்லாமலே நீங்க இது பண்ணிருக்கீங்களே, எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா, என்கிட்ட முதல்ல தகவல் சொல்லணுமா வேண்டாமா, என்கிட்ட அனுமதி வாங்கணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டாக்க, இல்ல இல்ல இதெல்லாம் வந்து எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் நடக்கக்கூடிய விஷயம் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்க ஒரு அஞ்சாறு மாசத்துல அதை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. அப்புறம் க கருத்தடை சாதனம் பொருத்துனதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும், அது இனிமே அதை பேசி பிரச்சனை இல்லை, போராடி பிரச்சனை இல்லை. அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு சரி விதி அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கலாம், பின்னாடி பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு டிஸ்சார்ஜ் ஆகி டிஸ்சார்ஜ் ஆகி அடுத்த இருபது நாள்லயே அந்த பொண்ணுக்கு வந்து திரும்ப பிரச்சனை வருது. அந்த உதிரப்போக்கு வந்து அதிகமாகுது, பிளட்டு வந்து ப்ளீடிங் வந்து அதிகமாகுது. அதிகமானோடனே திரும்ப ஜிஹெச் வந்து அட்மிட் ஆகுறாங்க. இப்படி உதிரப்போக்கு அதிகமாகணும் ஏற்கனவே ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போய் முதல்ல காமிக்கிறாங்க. காமி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் என்ன சொல்றாங்க, அதுவும் அரசு நிறுவனம் தான், தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காமிக்கும் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த கருத்தடை சாதனத்தை சரியாக பொருத்தல, சதையில பொருத்தி இருக்குது, அதனால பிரச்சனை வருது, நீங்க திரும்பியும் ஜிஹெச்லேயே போய் அதை ட்ரீட்மெண்ட் எடுங்கன்னு ஜிஹெச்சுக்கு வராங்க. ஜிஹெச்ல வந்தா அவங்க சொல்றாங்க, அந்த கருத்தடை சாதனமே காணும், அது ப்ளீடிங்ல இப்படி வெளியில போயிருக்கும் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா கூலா பதில் சொல்றாங்க. அந்த பொண்ணு சீரியஸான கண்டிஷன்ல வந்து ஜிஹெச்ல இருக்காங்க, ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுடைய ரெக்கார்ட்லேயே அப்படிதான் இருக்குது. கருத்தடை சாதனம் பொருத்தி ரொம்ப அது உதிரப்போக்கிலே போகுது, கரண்ட் வெளியில போகுங்கிற அளவுக்கு இருக்குன்னா அப்ப எந்த அளவுக்கு கருத்தடை சாதனத்தை இவங்க வந்து மெத்தனமாக கவனக்குறைவாக அரசு மருத்துவர்கள் பொருத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எழுகிறது. அந்த பொண்ணு இன்னைக்கு ரொம்ப ஒரு கவலைக்கிடமான ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல அந்த பொண்ணு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இது சம்பந்தமா நாம வந்து அந்த பெண்ணினுடைய பெற்றோர்லாம் நம்மகிட்ட வந்து கேட்கும்போது நாம விசாரிக்கும் போதுதான் தெரியுது, இந்து பெண்களுக்கு மாத்திரம்தான் வந்து இந்த கருத்தடை சாதனங்கள்லாம் வந்து அந்த ஹைகிரவுண்ட் மருத்துவமனையில, அரசு மருத்துவமனையில இந்து பெண்களுக்கு தொடர்ந்து பொருத்திட்டு இருக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு வந்து தலைப்பிரசவம் தலைப்பிரசவம் நடந்த பெண்ணுக்கே கூட அடுத்த சில நாட்கள்ல கருத்தடை சாதனம் பொருத்திருக்காங்க. ஆனா இதே இது வேற்று மதத்தை சார்ந்த பெண்கள் வந்து ரெண்டு குழந்தை பெற்றிருந்தால், மூன்று குழந்தை பெற்றிருந்த தாய்மார்களுக்கு கூட கருத்தடை சாதனம் பொருத்துற. அப்ப அந்த கருத்தடை சாதனம் பொருத்துவதுல மிகப்பெரிய ஒரு பாரபட்சத்தை தமிழ்நாடு அரசுல இருக்கக்கூடிய நிர்வாகம் கடைபிடிக்கிறதா அப்படிங்கிற மத ரீதியான பாகுபாடு அளிக்கிறதா அப்படிங்கிற பிரச்சனை இன்னைக்கு எழுந்திருக்கு. ஏன்னா நீங்க நான் நான் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஓப்பனாவே சவால் விடுறோம், இந்து முன்னணி சார்பா கேட்கிறோம். நாம என்ன கேட்கிறோம், குறிப்பா இந்த திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஒரு வருஷத்துல எத்தனை பெண்கள் அங்க வந்து பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்டார்கள், எத்தனை பேருக்கு குழந்தை பிறந்தது, எத்தனை பேருக்கு கருத்தடை சாதனம் பொருத்தப்பட்டது, மத ரீதியாக நீங்க கணக்கு கொடுங்க பார்ப்போம். நீங்க தைரியமாக இருந்தால், திராணி இருந்தால் தெளிவான கணக்கை இந்த அரசாங்கம் கொடுக்கணும். இதுல இந்த கருத்தடை சாதனம் பொருத்துவதுல தமிழ்நாடு அரசாங்கம், இந்த பிரச்சனை இங்க மாத்திரம் இல்ல, தமிழ்நாடு முழுக்க இப்ப நடந்துகிட்டு இருப்பதாக சொல்றாங்க. தமிழ்நாடு முழுக்க இந்த கருத்தடை சாதனம் பொருத்துவது சம்பந்தமாக வெள்ளை அறிக்கையை வந்து அரசாங்கம் வெளியிடணும். அப்பதான் இதுக்கு தீர்வு. பாருங்க, இந்து பெண்ணுக்கு மாத்திரம் கட்டாயப்படுத்தி கருத்தடை சாதனம் வைக்கிறாங்கன்னா அப்ப இந்துக்களினுடைய இன அழிப்பை, ஒரு ஒரு ஜெனோசைடு என்று சொல்லக்கூடிய இன அழிப்பை வந்து இந்த அரசாங்கம் முன்னெடுக்கிறதா? அதான் இன்னைக்கு கேள்வி ஆகுது. இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு ஏற்கனவே நாம இந்துக்கள் எல்லாம் வருத்தப்பட்டிருக்காங்க. இந்தியாவில, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே மற்ற மதத்தினருடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே வருது. குறிப்பாக சொல்ல போனா இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே வருது. இந்துக்களினுடைய ஜனத்தொகை மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதை மேல அதிகரிக்கப்பட்ட வகையில இந்துக்களினுடைய இன அழிப்பை, கரு அழிப்பை தமிழ்நாடு அரசாங்கம் செய்கிறதா, அதை முன்னெடுக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு எழுகிறது. அதுதான் இன்னைக்கு இந்த கார்த்திகாங்கிற பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமை. அந்த பெண்ணுக்கு அந்த பெண்ணுடைய சம்மதமே இல்லாம எப்படி பண்றாங்க? ஒரு பொண்ணுடைய சம்பந்தமே சம்மதமே இல்லாம இப்ப நீங்க, நான் கேட்கிறேன், இன்னைக்கு நாங்க மண்டலத்தினுடைய இணை இயக்குநரை பார்த்து கேட்கிறோம், ஆஹ் இப்படி வேற்று மதத்தை சார்ந்த பெண்களுக்கெல்லாம் வந்து பெரிய அளவுல பண்ணல, நீங்க பாருங்க, ரெக்கார்டு எடுத்து பாருங்கன்னா, இல்ல அவங்க ஒருவேளை வேண்டான் இருப்பாங்க, அப்ப அப்ப இந்து தாய்மார்கள் மட்டும் வேணும்னு சொல்ல போறாங்களா? இப்ப இந்த கார்த்திகாங்கிற பெண்ணுக்கு வந்து அவருடைய சம்மதமே இல்லாம பொருத்தி இருக்கிறாங்களே. இப்ப இது சம்பந்தமான பிரச்சனைகளை நாம நேற்று சமூக வலைதளங்கள்ல பேசும்போது நிறைய பெற்றோர்கள், நம்முடைய அவர்களை சார்ந்த உறவினர்கள், இவங்கெல்லாம் சொல்றாங்க, ஆமா எங்க வீட்லயும் வந்து ஆஹ் இந்த இந்த பெண்ணுக்கு வந்து இப்படி கேட்காமலே வந்து கருத்தடை சாதனம் வச்சுட்டாங்க, அடுத்து மூணு மாசத்துல பிரச்சனையாச்சு, நாங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் இதை எடுத்தோம், பல ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு எடுக்கிறோம். அப்ப இதை வாடிக்கையாக கடந்த சில வருடங்களாகவே தொடர்ந்து வாடிக்கையாக தமிழ்நாடு அரசு வைத்துட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கவலை தான் இன்றைக்கு எழுகிறது. என்ன அப்ப இந்துக்களினுடைய ஜனத்தொகையை அழிக்கக்கூடிய செயலை தமிழ்நாடு அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறதா, குடும்ப கட்டுப்பாடு இந்துக்களுக்கு மட்டுமே அமுல்படுத்துகிறதா அப்படிங்கிற இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தையும் கேள்வியையும் இந்த சம்பவம் எழுப்பியிருக்கிறது. இது சம்பந்தமாக நம்மோடு பேசுவதற்கு இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்களும் மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் ஜெகன் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். சண்முகம்ஜி, நீங்க சொல்லுங்க, இது சம்பந்தமா உங்களுடைய பார்வை என்ன?
நீங்க சரியான ஒரு வார்த்தையை பிரயோகம் பண்ணீங்க. ஒரு இந்துக்களுடைய இன அழிப்பு, இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைக்கிறதுக்காக இன அழிப்புல ஈடுபடுது அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு வார்த்தை பிரயோகம். அதுதான் நடக்குது, அதுதான் நிதர்சனம். ஏன்னா கடந்த விநாயகர் சதுர்த்தி அப்ப கூட நம்ம இந்து முன்னணியில ஒரு தலைப்பு முன் வச்சு அதன் பிரகாரம் தான் நம்ம வருஷ வருஷம் ஒவ்வொரு தலைப்பு முன் வச்சு அதன் பிரகாரம் நம்ம வந்துட்டு அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வ விதர்சன ஊர்வலத்தை நடத்துவோம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கான தலைப்பு, போன வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கான தலைப்பு ஆஹ் குறைந்து வரும் இந்து ஜனத்தொகை தமிழகத்திற்கு ஆபத்து அப்படிங்கிற ரீதியில நம்ம கொண்டு போயிருந்தோம். அது பாத்தீங்கன்னா இன்னைக்கு அது நிதர்சனம் அப்படிங்கிறது இந்த சம்பவத்தினால ஒரு இதை பல எடுத்துக்காட்டுல இது ஒரு உதாரணமா இருக்குது. ஆஹ் கடந்த இது இது இப்ப மட்டும்தானே அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் அரசு மருத்துவமனையில நடந்துட்டு வருது. இந்துக்கள் வந்துட்டு அரசு மருத்துவமனை நாடி போனாவே ஏதோ இவங்க ஒரு அடிமை போலவும் அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்ல இருந்து செவிலியர்ல இருந்து எல்லாருமே அப்படி ஒரு மனப்பான்மையில தான் இருக்கிறாங்க. இந்துக்கள் போனாலே மிரட்டுறது, இவங்க போய் ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறதுக்கு பய பயப்படக்கூடிய ஒரு சூழல், எது கேட்டாலும் எரிஞ்சு விடுகிறது, அப்படி ஒரு சூழல்ல தான் ஒவ்வொரு அரசு மருத்துவமனையும் இருக்குது. அப்போ இவங்க போய் கேள்வி கேட்கறதுக்கு அச்சப்படுறாங்க. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் போய் பார்த்தா கேள்வி கேட்கறதுக்கு அச்சப்படுற சூழல். அதனாலதான் இவங்க பதிலே சொல்லாம எந்த ஒரு தகவலே சொன்னா சொல்லாம இவங்க தாந்தோணித்தனமா உடம்புல கை வைக்கிறாங்க. ஒரு க கடவுளுக்கு அடுத்து நிகரா வந்துட்டு ஆசிரியர் அரசு கடவுளுக்கு அடுத்து நிகரா ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸை தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கும்பிடுவோம். அப்படி டாக்டரை வந்து கடவுளா தான் நினைக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய டாக்டர்கள் பண்ணக்கூடிய வேலையாகட்டும், அங்க வேலை செய்யறவங்களுடைய செய்யக்கூடிய வேலையாகட்டும், அடிமை மனப்பான்மை எல்லாத்தையும் அடிமையா தான் பாக்குறாங்க. இது இன்னைக்கு தான் அப்படி நடக்குது அப்படின்னு கேட்டா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு அரசு மருத்துவமனையில, இங்க இப்ப நீங்க சொன்னது கார்த்திகா, அங்க கன்னிகா, அவங்களுக்கு இதே பிரச்சனையாகி அவங்க மறுபடி டாக்டர் கிட்ட வந்துட்டு பிரச்சனையாகுது. இதே மாதிரி அந்த சதையில இது இங்களுக்கு என்ன நடந்தோ இதே சிம்டம்ஸ் எல்லாமே, அந்த சதை பிடிப்பு இதாகி வயிற்று வலியாகி வந்து டாக்டர்கிட்ட வந்து அட்மிட் ஆகுறாங்க. வந்தாவே திருப்பி வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழிக்கிறாங்க. திரும்ப திரும்ப ரெண்டாவது நாள் வர்றாங்க, ரெண்டாவது வலி அதிகமான்ட்டு வர்றாங்க, ரெண்டாவது நாள் இதே பிரச்சனையாகுது. அப்புறம் ஒரு நாள் மூணாவது நாள் வர்றாங்க, அட்மிட் ஆக சொல்லி சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா அந்த அம்மா இதுல இருந்து நெல்லிக்காய் அளவுக்கு அந்த துணி, அந்த பேண்டேடு போற சுத்துற துணி வந்து நெல்லிக்காய் அளவுக்கு அது வந்து வெளியில வந்து விழுந்துருக்குது.
எவ்வளவு மோசமான சூழல்ல இந்து பெண்கள் இருக்காங்க பாருங்க. இது போக நிறைய இடங்கள்ல சம்பவம் சொல்லலாம். ஒவ்வொரு ஹாஸ்டல்லையுமே அங்க அஹ் பிரச்சனைகள் யாருகிட்ட இருந்து வருதுன்னா ஆஹ் இந்துக்கள் இருந்தா பிரச்சனை வெளி வருது. இப்ப நாம போய் என்ன போய் பிரச்சனை இங்க இருக்குதா அப்படின்னு பார்க்க போறோம், அங்கிருந்து பிரச்சனை வெளி வருது, அதன் பிரகாரம் நம்ம அதை அதை பத்தி பேசுறோம். இதே மாதிரி ஆஹ் ஆர் எஸ் ஆர் எம் அப்படிங்கிற ஒரு ஹாஸ்டல் ஆஹ் வண்ணாரப்பேட்டையில சென்னையில, அங்க தொடர்ந்து இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்குது. எங்களுக்கு தெரியாமையே ஆஹ் இவங்களா கருத்தடை சாதனத்தை உள்ள பொருத்திட்டாங்க, காப்பர்ட்டி பொருத்திட்டாங்க, நாங்க யார் கேட்டோமா அப்படின்னு சொல்லி இந்த பாருங்க, அடிக்கடி இந்த ஆர் எஸ் ஆர் எம் அந்த இதுல அந்த ஹாஸ்டல்ல அந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டே இருக்கு, பிரச்சனை அது வெளியே வந்துட்டே இருக்கு. அதே மாதிரி சென்னையில அந்த மாதவரத்துல தபால் பெட்டி அப்படிங்கிற அந்த பகுதி, அந்த பகுதியில புனித அந்தோணியார் ஹாஸ்டல்னு சொல்லி இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல்ல இந்துக்கள் போய் அட்மிட் ஆனாங்கன்னா, பிரசவம்னு போய் அட்மிட் ஆனா கேட்கவே மாட்டாங்க. ஒரு குழந்தையா இருக்கட்டும் ரெண்டு குழந்தையா இருக்கட்டும் கேட்கவே மாட்டாங்க. உடனே ஃபேமிலி பிளானிங் பண்ணிடுவாங்க. அதுல தொடர்ந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்துகிட்டே இருக்குது. மக்கள் தொடர்ந்து இதை குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இந்த மாதிரி நான் கேட்கவே இல்லை, இவங்க பாட்டுக்கு ஆஹ் இவங்க காப்பர்ட்டி வச்சுட்டாங்க, கருத்தடை பண்ணி விட்டாங்க, ஃபேமிலி பிளானிங் பண்ணி விட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வருது. ஆஹ் இதெல்லாம் என்ன மாதிரி போக்குன்னு பாருங்க. ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்தவரோ அங்க போய் அட்மிட் ஆனா அவங்கள ஃபேமிலி பிளானிங் அவங்க பண்றது இல்லை. ஆனா இந்துக்கள் போய் அட்மிட் ஆனா மட்டும் உடனடியா ஃபேமிலி பிளானிங் பண்றது. இந்த மாதிரியான சூழல் தமிழகத்தில் நிலவுது. நீங்க சொன்ன விஷயம்தான் ஜெனோசைட், அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ இருக்கிற சூழல்ல உணவு ஆகட்டும் சுற்றுச்சூழல் ஆகட்டும் எல்லாமே இந்த கரு உருவாகிறத தடுக்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கு. அதையும் மீறி கரு உருவாகி வர்றாங்க அப்படின்னா அவங்கள வந்துட்டு கரு தடை பண்றதுங்கிறத வந்துட்டு முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆஹ் அதே மாதிரி இப்போ ஒரு நரேட்டிவ் எப்படி எல்லாம் செட் பண்றாங்கிறது பாருங்க. இந்த அரசாங்கம் ஆகட்டும், ஒரு ஃபேமிலி பிளானிங் குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு படம் வரைகிறாங்க அப்படின்னா செவுத்துல வரைஞ்சு வச்சிருப்பாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொல்லி. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு மங்களகரமா இந்து பெண் அவங்க இருப்பாங்க. ஒரு வேட்டி கட்டின ஒரு ஒரு இந்து இந்து அடையாளத்தோட பொட்டு வச்சிருப்பாரு. கூட ஒரு குழந்தை இருக்கும், இன்னொரு குழந்தை இருக்கு. நாம் இருவர் நமக்கு இருவர், அது இந்துக்களுக்கு மட்டும்தான் அது வந்து பொருந்தும். இப்ப அடுத்து நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற கோஷம். இப்ப இவங்களோட எண்ணமெல்லாம் என்ன, நீ ஒரு ஒரு வாரம் இருவர் ரெண்டு, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, உனக்கு வந்துட்டு நீ ஹாஸ்டல் வந்துட்டியா குடும்ப கட்டுப்பாடு, இப்படியான நரேட்டிவை வந்துட்டு முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு எதிராக தான் இந்த அரசாங்கம் செட் பண்ணுது அப்படிங்கிறதா நம்மளுடைய குற்றச்சாட்டு. அதே மாதிரி இப்போ டிவி விளம்பரம் பாருங்க, டிவியில த்ரீ ரோசஸ் அந்த டீ விளம்பரம், நிறம் சுவை திடம் மூன்று குணமுள்ள த்ரீ ரோசஸ், அதுக்கான விளம்பரம் இப்ப எப்படி வருதுன்னு பாருங்க. ஒரு ஒரு தம்பதி, ஒரு ஒரு பையன் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசுறாரு, நான் வந்து கொஞ்ச நாள் கல்யாணம் மூச்ச புதுசுல நான் கொஞ்ச நாள் வந்துட்டு குழந்தை பிறப்ப தள்ளி போடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றப்போ அவங்க அம்மா அப்பா என்ன என்னடா அது அப்படின்னு சொல்லி பதறாங்க. உடனே இந்த பையன் த்ரீ ரோசஸ் டீ கொண்டு வந்து கொடுக்குறான். உடனே சரி நீ சொல்ற மாதிரியே நடத்திக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த டீயை குடிச்ச உடனே அந்த குடும்பத்துல அவங்க அம்மா அப்பா ஒத்துக்கிறாங்க. இதுவே வந்துட்டு ஒரு பர்தா போட்ட ஒரு ஒரு முஸ்லீமோ இல்ல ஏதாவது சிலுவை போட்ட ஒரு கிறிஸ்தீனோ இப்படி இருக்கிற மாதிரியான காட்டிடுவாங்களா? இப்போ அது எல்லாம் யாருக்கு இந்த இந்த வியாக்கியானம் எல்லாம் யாருக்கு எதிராக வருது, யாருக்காக வருது? இந்துக்களுக்காகத்தான் வருது. ஒரு குழந்தை குழந்தை பிறப்பவே ஒரு அச்சுறுத்தும் விதமா தான் இவங்க கொண்டு வர்றாங்க.
ம்
அது ஒரு பேஷன், அதை தள்ளி போடுற விதமா கொண்டு வர்றாங்க. அந்த மாதிரியான நரேட்டிவ் செட் பண்றாங்கிற சொல்ல வர்றேன். இது எல்லாம் ஒட்டுமொத்தமான பிரதிபலிப்பு தான் நீங்க சொன்ன இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய விஷயங்கிறது நான் பாக்குறேன்.
உண்மை உண்மை. இப்ப சண்முகம்ஜி நீங்க சொன்ன மாதிரி இந்த குழந்தை குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது ஒரு அச்சத்துக்குரியதா மாத்துறாங்களா? அதுவும் குறிப்பா ஹிந்துக்களுக்கு மட்டும், ஹிந்து பெண்களுக்கு மட்டும் அச்சத்துக்குரியதா மாத்துறாங்களா? ஏன்னா இப்ப இன்னும் சில குற்றச்சாட்டுகள் கூட இந்த பிரச்சனையை தொடர்ந்து பேசும்போது வருது தமிழ்நாடு முழுக்க. என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, இந்து தாய்மார்கள் அதாவது ரெண்டாவது குழந்தை அரசு ஆஸ்பத்திரியில பிறகு போறாங்க, ரெண்டாவது குழந்தை பிறப்புறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய செவிலியர்கள் மருத்துவர்கள் தான் கூட அவங்கள ஒரு ஒரு மாதிரி ஒரு கில்ட்டி, அவங்கள ஒரு குற்ற உணர்ச்சியோட அவங்கள இது பண்ற மாதிரி அவங்க மனசுல வந்து குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தணும். ஏன் இங்க ரெண்டாவது குழந்தையெல்லாம் தேவையா, இதெல்லாம் இந்த காலத்துல வளர்க்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பேசி இவங்களுடைய டார்கெட்டை, இவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆஸ்பத்திரிலையும் இத்தனை பேருக்கு கருத்தடை சாதனம் பண்ணணும், இத்தனை பேருக்கு வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணணும், குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும் அப்படிங்கிற டார்கெட்டை இவங்க இது பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக இந்து தாய்மார்களை அச்சுறுத்தி அவர்கள் கன்வின்ஸுங்கிற பேர்ல அவங்க அச்சுறுத்துறாங்களா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு இருக்கிறது. இந்த கேள்வியை நம்முடைய மாநில நிர்வாக குழு உறுப்பினர் ஜெகன்ஜி நீங்க சொல்லுங்க, இந்த இந்து தாய்மார்கள் அச்சுறுத்தப்படுகிறார்களா?
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா ஜி. அதாவது இவங்க எந்த விதத்துல அச்சுறுத்துறாங்க அப்படின்னா, இந்த இந்து தாய்மார்களை வந்து எந்த இடத்துலயும் மதிக்கிறது இல்லைங்கிற ஒரு விஷயம். அவங்களுக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ற விஷயத்தையே அவங்ககிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்கு மேலேயே அவங்க வந்து வீட்டுல போய் குழந்தைக்கு முயற்சி பண்றாங்க. குழந்தைக்கு முயற்சி பண்றதுனால அதுக்கப்புறம் பின்னாடி தான் தெரியுது அவன் தான் வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயமே பின்னாடி தான் தெரியுது. இன்னொரு விஷயத்துல சொல்ல போனா, அரசு மருத்துவமனை பூராமே பேசாம ஜமாத் கண்ட்ரோல்ல விட்டுறலாம்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி திண்டுக்கல்ல ஒரு சம்பவம் நடக்குதுங்க. என்ன சம்பவம்? அதாவது ஒரு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கங்க, நீங்க ரெண்டு குழந்தை பெத்துட்டீங்க, அதுக்கு மேல நீங்க குழந்தைங்க வேணாம், தமிழ்நாடு அரசு சொல்லுது, நீ குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கங்கன்னு சொல்லி ஒரு முஸ்லீம் தம்பதிகிட்ட போய் ஒரு செவிலியர் சொல்றாங்க. சொன்னதுக்காக பேகம்பூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருநூறு பேர் திரண்டு போய், எப்படி அல்லாஹ் கொடுக்கிற குழந்தைய நீ எப்படி கடு கட்டுப்பாடுங்கிற பேர்ல நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பெரிய தகராறு நடக்குதுங்க. இது மிகப்பெரிய ஒரு, அதாவது இந்துக்களுக்கு வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடிங்க, மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேகம்பூர்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு போய் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையை அந்த செவிலியரை பணியிடை நீக்கம் பண்ணுங்க, என்ன காரணம் கேக்குறாங்க.
இது எப்ப நடந்தது?
அதாவது குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இது எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ரொம்ப அதாவது ரொம்ப வெக்கக்கேடான விஷயங்க. என்ன காரணம் அப்படின்னா, அரசு வந்து குடும்ப கட்டுப்பாடு அவசியம் அப்படின்னா அது முஸ்லீமுக்கு கிறிஸ்டின் எல்லாத்துக்குமே பொருந்தும். அது அவங்கள ஒரு வார்த்தை கூட அந்த செவிலியர் கேட்டதுனால இன்றைய காலகட்டத்துல குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கங்கன்னு சொல்லி முஸ்லீம் கிறிஸ்டின் கிட்ட யார்கிட்டயுமே அந்த செவிலியர் வந்து கேட்கறதுக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி பயப்படுத்துறாங்க. எந்த விதத்துல பயப்படுத்துறாங்க? அதாவது எங்களுடைய கட்டுப்பாடு இது அல்லாஹ் கொடுக்குறாரு, இந்த குழந்தைய நீ வந்து எப்படி தடுக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க. மத்தவங்களுக்கு இந்துக்களுக்கெல்லாம் குழந்தைகள் வந்து இறைவனுடைய நம்பிக்கையில தான் குழந்தைய பிறகுன்னு சொல்லி எல்லாம் சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான பல விரதங்கள்ல குழந்தை பெத்துக்கிறாங்க. அது நமக்கு கட கடவுள் நம்பிக்கை இருக்கு, நமக்கு எல்லா சூழ்நிலையும் இருக்கு. ஆனா அவங்க கடவுள்ல வந்து கொடுக்குற குழந்தைய நீங்க எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செவிலியரை டார்கெட் பண்ணி அந்த செவிலியரை பணியிடை மாற்றம் பண்ணி எல்லா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா செவிலியருக்கும் ஒரு பயத்தை கொண்டு வராங்க. ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நம்ம இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க குழந்தை பெத்துக்கிறதுக்கு அங்க போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்னென்ன, அதாவது என்னன்னா, குழந்தை பிறந்த உடனே நீங்க தனியார் மருத்துவமனைக்கு போயிருந்தீங்கன்னா உங்களை உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா வாங்குவாங்க, நீங்க எங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா கொடுங்கன்னு சொல்லி லஞ்சம் அதிகமா வாங்குறது இந்து தம்பதியர்கிட்ட வாங்குறாங்க. முஸ்லீம் தம்பதியர்கிட்ட கேட்கறது இல்லைங்க. முஸ்லீம் தம்பதியிட்ட போய் நீங்க இந்த இந்த குழந்தை பெத்துக்கிட்டா இந்த மாதிரி நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுங்க, இல்ல அந்த ஃபேன் வாங்கி மாட்டி விடுங்க, இல்லைன்னா டீப் லைட் வாங்கி மாட்டி விடுங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றது கிடையாது. ஆனா இந்து தம்பதியிட்ட டார்கெட் பண்ணி கேட்கறாங்க. இவங்களும் குழந்தை பிறந்த சந்தோஷத்துல சரி ஏதோ கேட்கறாங்கன்னு சொல்லி போட்டு சில விஷயங்கள் பண்றாங்க. அது அது மாதிரியான விஷயங்கள்ல ஆஹ் அதுலயும் வந்து என்னன்னா இந்து தம்பதிகள் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அங்க வரக்கூடிய குழந்தை பெத்துக்கிறதுக்கு இந்து தம்பதிகள் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க மிரட்டப்படுறாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி, குற்றாலாஜி சொன்ன மாதிரி மிரட்டப்படுறாங்க. எப்படி மிரட்டப்படுறாங்க? ஒண்ணு லஞ்சம் கேட்டு மிரட்டப்படுறாங்க, இல்லைன்னா சரியா ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, குடும்ப கட்டுப்பாடு பண்ணி ஆகணும்னு சொல்றாங்க. அதெல்லாம அந்த காப்பர்ட்டி விஷயம் இதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லாமே மாற்றுறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுல இந்து தம்பதிகள் பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்பு வராம இருக்கணும் அப்படின்னா இது இது வரைக்கும் நடந்த சம்பவங்களுக்கு இது வரைக்கும் நடந்த சம்பவங்களுக்கு எந்த டாக்டர்ஸ் எத்தனை பக்கம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணாங்க எல்லாம் எல்லாம் சொல்லி அவங்களுக்கு அவங்கள வந்து அஹ் பணியிடை நீக்கமோ இல்லைன்னா அவங்க தரப்புல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயமோ நம்ம அதை பா பார்க்கணும். கண்டிப்பா அவங்க மேல துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். இந்த அரசும் இந்த அரசு மருத்துவர்களை மிரட்டி இந்த ஒரு குறிப்பிட்ட மதமா இருக்கக்கூடிய முஸ்லீம் கிறிஸ்டி கிறிஸ்துவ மதத்தோடைய இனப்பெருக்கத்தை, அதாவது மக்கள் தொகை பெருக்கத்தை அதிகப்படுத்தி பெரும்பான்மை சமுதாயமா இருக்கக்கூடிய இந்து சமுதாயத்துடைய மக்கள் தொகையை வந்து குறைவா ஆக்குனதுக்கு இந்த அரசும் இந்த அரசு மருத்துவர்களும் முக்கிய காரணம்.
கரெக்ட், நீங்க சொல்ற கரெக்டு. ஆனா இப்ப இதுல வந்து என்ன பிரச்சனை வருது அப்படின்னாக்கா, இப்ப இவங்களுடைய சம்மதம் வாங்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழும்போது அரசு தரப்புல என்ன பண்ணிடுறாங்க, மருத்துவமனையில என்ன பண்றாங்க பாருங்க, அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை கொண்டு வராங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா ட்ரீட்மெண்ட் பர்டிகுலர்ஸ் சொல்லி நிறைய இடத்துல இவங்ககிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. அந்த மக்கள் என்ன ஏதுன்னே தெரியாம ஆஹ் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அதை இவங்க வந்து மிஸ்யூஸ் பண்றாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. இதுக்கு சிறந்த தீர்வு வந்து இதை வந்து சம்மதம் வாங்குறத வந்து வீடியோ பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து நம்முடைய இந்து முன்னணி இயக்கத்தினுடைய மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் ரொம்ப விரிவான அறிக்கை கொடுத்திருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு முழுக்க இது போன்று பல செயல்கள் நட பல இடங்கள்ல நடக்குது. அஹ் இந்து பெண்களுக்கு வந்து கட்டாய கருத்தடை சாதனம் பொருத்தப்படுகிறது. கேட்டா அவங்கள்ட்ட சம்மதம் வாங்கிட்டு வாங்க, இந்த சம்மதம் வாங்குவதை வீடியோ பதிவு பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு அந்த கோரிக்கையை வந்து இன்னைக்கு நம்முடைய மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. இது சம்பந்தமா நம்முடைய மாநில செயலாளர் சண்முகஞ்சிட்ட கேட்கிறேன், இதுக்கு இது இதுக்கு தீர்வு என்ன? இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆஹ் சட்டம்ங்கிறது அனைவருக்கும் பொதுவா இருக்கணும். மதச்சார்பற்ற அரசுங்கிறாங்க. ஆஹ் மதத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க சட்டத்தை வளைச்சுக்கிறாங்க. அது மாறணும். இப்போ நாம் இருவர் நமக்கு இருவருங்கிற இந்த கொள்கை முஸ்லிம்களுக்கும் இருக்கணும், கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கணும். ரெண்டு குழந்தைக்கு மேல நீங்க அஹ், பெத்துக்கிட்டா வந்துட்டு அரசு சலுகைகளை நாங்க கட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை கொண்டுட்டு வாங்களேன். மூணு குழந்தை நாலு குழந்தை இருக்குதுன்னா அரசு என்னென்ன சலுகை கொடுக்குறோமோ அதையெல்லாம் நாங்க கட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற விஷயத்த நீங்க கொண்டு வாங்க. எல்லாத்துக்கும் கொண்டு வாங்க, பொதுவா கொண்டு வாங்க, பொது விஷயமா கொண்டு வாங்க.
இல்ல நீங்க இந்த கேள்வியை கேட்கும் போது நீங்க இந்த கேள்வி சொல்லும் போது எனக்கு இன்னொரு ஒரு துணை கேள்வி எழுது. என்ன அப்படின்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக எஸ்டிபிங்கிற சொல்லக்கூடிய இஸ்லாமிய அமைப்பினுடைய கூட்டத்தில் சொல்றாங்க, நாங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுல வந்து இந்தியாவை வந்து முழுமையான முஸ்லீம் நாடாக மாத்துவோம் அப்படின்னு ஓப்பனா பகிரங்கமா மேடையில சென்னையில நடந்த கூட்டத்துலதான் பேசினாங்க. அப்ப இதெல்லாம் இந்த சம்பவங்கள்லாம் அதுக்கு வந்து உதவி பண்ணுதா?
ஆஹ் அதுதானே அர்த்தம். நீங்க அஹ், ஒரு இஸ்லாமியன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஒரு கல்யாணம் போய்க்கிறான். இப்ப முத்தலாக் தடை சட்டமே ஏன் வந்தது? ஒருத்த ஒரு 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 கல்யாணம் ஒரு திருமணம் பண்ணிக்கிறான், நிக்கா பண்ணிக்கிறான், அது அது குழந்தை ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை ஆயிருது. இன்னும் அடுத்தது இன்னொன்னு பண்றான். இப்படி முஸ்லீம்களுக்குள்ளேயே அவன் இருக்கானாங்கிறது பெரும்பான்மையே இல்லை. நிறைய இந்து பெண்களை வளவிரிக்கிறான். அதுல அந்த இந்து பெண்களை முஸ்லீம் மதத்துக்கு மாத்தி அங்க ரெண்டு குழந்தை பெற்று விடுறான். இப்ப நம்மளது என்ன ஆகுது? நம்மளது இருக்கிறவங்கள ஒண்ணு குறையுது. இங்க இருந்து ஒரு மத மாற்றத்தினால இருக்கிறவங்கள ஒண்ணு குறையிறாங்க அப்படிங்கிறது இல்ல. இவங்க போய் முஸ்லீம்ல போய் இணைஞ்சிட்டு அங்க குழந்தை பெத்துக்கிட்டா, இங்கிருந்து ஒண்ணு குறைஞ்சதும் இல்லாம அங்க போய் ரெண்டு குழந்தை பெத்துக்கிட்டா அவனுக்கு சம்மந்தமே இல்லாம மூணா உருவாகுது. ஒரு முஸ்லீம் இருக்கிறான், சம்மந்தமே இல்லாம மூணு உருவாகுது. ஏற்கனவே அவன் கல்யாணம் மூச்சிருப்பான், அதுல ரெண்டு குழந்தை இருக்கும். இன்னொரு மூச்சு இன்னொரு மூச்சிருப்பான், அதுல ஒரு ரெண்டு. அப்போ ஒரு ஆண் இருந்தான்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு குழந்தைகள் அங்க ஆயிருது. ஆனா இங்க இந்துனா என்ன ஆகுது? நாம நம்மளுடைய கலாச்சாரத்தின் பிரகாரம் வாழ்றோம், அதுல எல்லாம் எந்த எல்லா அளவிலும் மாற்று கருத்து இல்லை. அதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது கலாச்சாரம், அது மாற்றம் இல்லை. ஆனா ஆஹ் ஒருவனுக்கு ஒருத்தி நாம குழந்தை பெத்துக்கிற விகிதாச்சாரம் என்ன ஆகுது? ஒரு குழந்தை இல்ல ரெண்டாவது குழந்தை அப்படின்னாவே யோசிக்கிறோம். ஏன்னா நிறைய செலவுகள். இப்போ ஏற்கனவே ஜி சொன்னாங்க, அந்த மாதிரி பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போனா அதிகமா செலவாகுது. எப்படி இருந்தா ஒரு பிரசவம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் சுகப்பிரசவமா இருந்தாலே ஐம்பதாயிரம் ரூபாய் குறைஞ்சபட்சம் ஆகுது. சிசரின்னா ஒரு லட்சம் ஆயிடுது ஒரு குழந்தைக்கு. அதாவது குழந்தை பிறக்கிறதுக்கே அப்படி பிரச்சனை, பிறந்ததுக்கு அப்புறம் அதை வளர்த்துறதுல பிரச்சனை இருக்குது. கல்வியிலிருந்து கல்வினா வருஷம் ஒரு லட்சம், எல்கேஜிக்கே வருஷம் ஒரு லட்சம் வாங்குறான். அப்போ அந்த வாழ்க்கை நடை நடத்துவதற்கான ரெண்டு குழந்தை பேத்துட்டு வாழ்க்கை நடத்துவதற்கான நடைமுறை செலவுகள் பாத்தீங்கன்னா அது எக்கு தப்பா உயர்ந்துருது. ஆஹ் இந்த செலவுகளுக்கு பயந்துட்டு ஒண்ணு, ரெண்டாவது ஏற்கனவே அதிக அரசு மருத்துவமனை இந்த மாதிரி மருந்துகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயந்து ஒண்ணு ஆக என்ன ஆகுது, இந்துக்களுடைய ஜனத்தொகை தன்னை போல குறையுது. ஒண்ணு இருந்தாலே போதும், சரி பரவாயில்ல, மீறி போன இன்னொன்று ரெண்டு மூன்று குழந்தைங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப இப்ப ரேர் ஆயிடுது. முதல்ல எல்லாம் நம்ம எங்க அப்பா கூட பிறந்தது அஞ்சு பேர், எங்க கூட பிறந்தது ரெண்டு, எனக்கு அப்படின்னு கேட்டா ரெண்டு ஒண்ணு அப்படி ஆயிடுது. இப்போ இந்த விகிதாச்சாரம் குறைஞ்சிட்டு வருது. முஸ்லீம்களோட விகிதாச்சாரம் எக்குத்தக்க தக்க தக்க தப்ப ஏறிட்டு வருது. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அவன் வந்துட்டு முப்பது சதவீதத்துக்கு மேல வந்துரு, முப்பத்தி எட்டு சதவீதத்துக்கு மேல வந்துருன்னு சொல்லி சொல்றான். அப்ப குழந்தை பிற பிறப்பினுடைய விகிதாச்சாரத்தை எச்சு பண்றப்ப அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. இங்க நாம ஒரு குழந்தைக்கு மேல அங்க போய் போன ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனாலே ஃபேமிலி பிளானிங் பண்றது, காப்பர்ட்டி வச்சு விடுறது, அப்படி வச்சா என்ன ஆகும்? தன்னை போல விகிதாச்சாரம் குறையுது. இப்ப வந்து எழுபத்தி எட்டு சதவீதத்துல இருக்கிறோம் இந்துக்களுடைய ஜனத்தொகை. இன்னும் குறைஞ்சு வந்து எழுபது சதவீதத்துக்கு வர்ற வந்து அவன் முப்பது சதவீதம் ஆயிடுறான். முப்பது சதவீதம் எப்போ இஸ்லாமியர் ஆனானா கிட்டத்தட்ட அவனுடைய நாடுங்கிற மாதிரியே கொண்டு வந்துருவான். அப்படி ஒரு ஆபத்து இருக்குது. அந்த ஆபத்தை நோக்கி இந்த திராவிட அரசுகள் இந்துக்களை இழுத்துக்கிட்டு போகுதுங்கிறதா நம்மளுடைய குற்றச்சாட்டு.
அதாவது என்னன்னா, ஆஹ் பொதுவாவே பொதுவாவே வந்து இந்த அரசு வந்து மிகப்பெரிய சலுகைகள் கொடுக்குது அந்த அரசு மருத்துவமனைக்கு.
ஆ சொல்லுங்க ஜெகன்.
வறுமை கோடு கீழ் இருக்கிற நம்ம இந்து சமுதாயம் அவங்கள போய் தேடி போறாங்க.
அது அந்த சிஸ்டம்
அதிகபட்சமா அரசு அதிகபட்சமா அரசு சலுகைகளை பயன்படுத்துறது கிறிஸ்துவ முஸ்லிம்கள் பயன்படுத்துறாங்க.
இருங்க.
முஸ்லிம்கள் அதிக பிரசவம் அரசு மருத்துவமனையில் நடக்குது. அவங்களுக்கு இந்த காப்பர்ட்டி மாதிரியான விஷயங்கள் மாட்ட முடியாது, மாட்டினா கண்டிப்பா பிரச்சனை ஆகும். அதனால அவங்க இந்துக்களை வந்து ஆஹ் குறைஞ்ச அளவுல அந்த வறுமை கோட்டு கீழ இருக்கவங்க வர்றாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கான விஷயங்களை க குழந்தை பிறந்த உடனே அவங்களுக்கு இந்த காப்பர்ட்டி கருத்தடை இதை பூரா கணக்காட்டுறதுக்காக இவங்க பண்ணிடுறாங்க. அந்த முஸ்லிம் சமுதாயம் பெரும்பான்மையா, சிறுபான்மையா இருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயம் அதிக பெண்கள் பிரசவத்துக்கு எங்க வர்றாங்க அப்படின்னா அரசு மருத்துவமனைக்கு வராங்க. அரசு சலுகைகளை இப்ப சரியா பயன்படுத்தி இருக்கிறது முஸ்லிம் கிறிஸ்தவ தான் பயன்படுத்தி இருக்காங்க.
அந் அவங்களால அவங்களுக்கு செய்ய முடியாத விஷயத்த இந்துக்கள் மத்தியில திணிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இதை இதை இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த அரசு அவங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுக்குறாங்க, இத்தனை கருத்தடை பண்ணி ஆகணும் அப்படின்னு. அதை யாருகிட்ட பண்ணி ஆகணும் அப்படின்னா அது இந்து சமுதாயத்துல பண்ணி ஆகணுங்கிறத திணிக்கிறாங்க. இந்த விஷயத்த வன்மையா கண்டிக்கணும். என்ன விஷயம், மக்கள் விழிப்புணர்ச்சியோட சொல்லணும், எனக்கு உரிமை இருக்கு, இல்லைன்னா எல்லாத்தையும் சமப்படுத்து அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்கணும் அப்படிங்கிறது நம்ம இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறோம்.
உண்மையிலதான் இந்த விவாதத்துல நாம பார்த்தோம் பல விஷயங்களை. கடந்த சில வருடங்களாவே இந்து முன்னணி பேரியக்கம் தமிழ்நாடு முழுக்க சொல்லிட்டு வருது, இந்துக்களினுடைய ஜனத்தொகை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது, திட்டமிட்டு இது சதி திட்டத்தோட செயல்படுத்தப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய தலைப்பை இந்து முன்னணி வைத்த தலைப்பே குறைந்து வரும் இந்து ஜனத்தொகை தமிழகத்திற்கு ஆபத்து அப்படிங்கிற தலைப்புலதான் இந்த செய்தியை மையமா வச்சுதான் தொடர்ந்து இந்துக்களினுடைய பிறப்பு விகிதம் குறைஞ்சிக்கிட்டே வருது, இது திட்டமிட்டு சதியோட நடத்தப்படுகிறதுங்கிறத குற்றச்சாட்டு அப்பவே வச்சாங்க. அப்பவே கூட தமிழ்நாடு முழுக்க இந்த பேச்சுக்கள் வந்தது. பல இடங்கள்ல பெண்களுக்கு, இந்து பெண்களுக்கு வந்து கட்டாய கருத்தடை பண்ணப்படுகிறது, கருத்தடை சாதனங்கள் பொருத்தப்படுகிறது. இது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இதுக்கு விளக்கம் கொடுக்கணும்னா, ஆனா இன்னை வரைக்கும் தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், சுகாதாரத்துறையினுடைய மற்ற இயக்குநர்களாக இருக்கட்டும், எல்லாரும் வாய்மூடி மௌனமாக இருக்கிறார்கள். அப்ப இந்த இவர்களுடைய கள்ள மௌனம் என்பது இந்த இந்து முன்னணியினுடைய குற்றச்சாட்டை உண்மையாக்குகிறது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது ஏதோ ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஏற்பட்ட ஒரு பெண்ணுக்கு கருத்தடை வச்சனால என்ன வந்துட போகுது அப்படின்னு நாம நினைக்கலாம். ஒவ்வொரு இந்துக்களுக்கும் இது, இந்து பெண்களுக்கும் இது போல கருத்தடை சாதனம் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் பொருத்தப்படும் போது இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்கள்ல இந்துக்கள் இன்னைக்கு சிறுபான்மையாயாச்சு. உதாரணமா சொல்லணும்னா கன்னியாகுமரி மாவட்டம், அங்க சிறுபான்மையாக இந்துக்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதே போல இந்த தமிழ்நாட்டுல பல்வேறு மாவட்டங்கள்ல இந்துக்கள் மெல்ல மெல்ல இன்னைக்கு சிறுபான்மையாக மாறிட்டு இருக்காங்க. இப்படி இப்ப நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் இப்படி ஒவ்வொரு அரசு மருத்துவமனைகளிலும் இந்து பெண்களுக்கு கட்டாய கருத்தடை சாதனம் அவங்களுடைய சம்மதமே இல்லாம இந்து பெண்களுக்கு மாத்திரம் பொருத்தப்படுவது, மற்ற மதத்துல உள்ள பெண்களுக்கு பொருத்தப்படல அப்படிங்கிற சூழ்நிலையை பார்த்தா இன்னும் பத்து வருடங்கள்ல அதற்கு முன்னதாகவே கூட இந்துக்கள் தமிழ்நாட்டில் சிறுபான்மையாக மாறக்கூடிய அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இதை தெளிவுபடுத்த வேண்டியது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கடமை.